அம்மாவுக்கு நாம சேர்ந்து சமைச்ச அன்னைக்கு ஞாபகம் இருக்கா? எல்லா இடத்துலயும் மாவை கொட்டி சமையலறைய ரணகளமாக்கிட்டோம். ஆனா அம்மா சிரிச்சது, அந்த சந்தோஷம் அந்த குழப்பத்தையே அழகா மாத்திச்சு. அதுதான் சகோதரம் சகோதரி சேர்ந்து சிரிச்சது நமக்கு மட்டும் புரியுற ஜோக்ஸ். போர்வையில குடிசை கட்டி கற்பனையில உலகத்தையே வச்சு ஆட்டுவோம். கடக்குள்ளையரா விண்வெளி வீரர்களா சூப்பர் ஹீரோக்களா மாறிடுவோம். பயமே இல்லாம எதையும் சமாளிப்போம். ஒவ்வொரு சாகசமும் மனசுல பசுமரத்தாணி மாதிரி பதிஞ்சிடும். ஒவ்வொரு ரகசியமும் நம்ம பிணைப்பை இன்னும் பலமாக்கும். பக்கத்துல ஒருத்தர் இருக்காங்கன்னா அது நம்மள் மாத்துறது. பகிர்ந்துக்கவும் அக்கறை காட்டவும் நல்லதுக்கு போராடவும் கத்து கொடுக்குது. அந்த நல்லது கடைசி பிஸ்கட்டா இருந்தாலும் சூட். யாரோ ஒருத்தர் எப்பவும் நமக்கு சப்போர்ட் இருக்காங்கன்னு தெரிஞ்சா அதுல ஒரு தைரியம் இருக்கு. நம்ம வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே நம்மள நேசிக்கிறோங்க. அதுதான் சகோதரத்துவத்தோட மாயம். போர்வைய போர்த்திக்கிட்டு ரகசியம் பேசுறதுல இருந்து பெரிய பெரிய குறும்பு பண்ண திட்டம் போடுறது வரைக்கும் எல்லாத்துலயும் சேர்ந்து செய்வோம். குறும்பு சூட்டாளிகள் குழப்பத்தோட ராஜாக்கள் ஆயிடுவோம். கண்ணுல ஒரு குறும்பு, மனசுல ஒரு மன்ன ஒப்பந்தம். அம்மா அப்பா கிட்ட இருந்து எதையும் சாதிச்சு வாங்குறதுல நாம தான் வல்லவர்கள். லேட்டா தூங்க இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட எல்லாத்துக்கும் சேர்ந்து சண்டை போடுவோம். எப்படி சமாதானப்படுத்துது, எப்படி மனசு மாத்துறதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அம்மா அப்பாவால எதுவும் பண்ண முடியாது. ஆனா குறும்பு பண்ணுனாலும் அதுல அன்பு இருக்கும். தப்பேன்னா சேர்ந்து தண்டனையை ஏற்றுக்கிட்டோம். குற்ற உணர்ச்சியில ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம். இந்த மாதிரி தருணங்கள் நம் மனசுல ஆழமா பதிஞ்சிடும். நாம் ஒரு டீம்னு ஞாபகப்படுத்தும். சேர்ந்து குறும்பு பண்ணுனதுல, ரகசியமா செயல் பண்ணுனதுல நம்பிக்கை, மன்னிப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நிக்கிறது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் தான் உடையாத ஒரு பிணைப்புக்கான அடித்தளம். சூட்டத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குது, புரிஞ்சுக்கிட்டு தலையாட்டுது. நமக்கு வார்த்தைகளே தேவையில்லை. நமக்கென்று ஒரு மொழி இருக்கு. அது சேர்ந்து அனுபவிச்ச அனுபவங்கள், நமக்கு மட்டும் புரியிற ஜோக்ஸ், வார்த்தைகள் இல்லாமலேயே புரிஞ்சுக்கிறது, எல்லாத்தையும் சேர்த்து உருவானது. ஒருத்தர் மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்குது. ஒருத்தர் பேச்ச மத்தவங்க முடிச்சு வைக்கிறது, எதுவும் பேசாம இருக்கிறதுல, வார்த்தைகள் இல்லாம சப்போர்ட் பண்றதுல எல்லாம் அந்த மொழி தெரியும். நாம ரெண்டு பேரும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி காணாத ஒரு நூலால கட்டப்பட்டிருக்கோம். இந்த வார்த்தைகள் இல்லாத மொழி தூரத்தையும் காலத்தையும் தாண்டி நம்மளை இணைக்குது.
வாழ்க்கை நம்மளை எவ்வளவு தூரம் பிரிச்சாலும் நாம் திரும்பவும் சேர்ந்துடுவோம். ஒரு போன் கால், ஒரு மெசேஜ், திடீர்னு எவ்வளவோ நாள் கழிச்சு பார்த்த மாதிரியே இருக்காது. என்ன சில பிணைப்புகளை உடைக்கவே முடியாது. அது சிரிப்பு, கண்ணீர், வாழ்க்கை அனுபவங்க எல்லாத்தையும் சேர்த்து உருவானது. அதுதான் சகோதரத்துவத்தோட அழகு. இதயத்தால மட்டும் பேசுற ஒரு மொழி. வாழ்க்கை ஒரு ராட்டின மாதிரி. ஏற்றம், இரக்கம், திருப்பங்க எல்லாம் இருக்கு. ஆனா எல்லாத்துலயும் சகோதரங்க சகோதரிக சூடவே இருப்பாங்க. வாழ்க்கை கஷ்டமா போகும்போது ஒரு துணையா கைய பிடிச்சு தூக்கி விடுறவங்களா இருப்பாங்க. சின்ன சந்தோஷமா இருந்தாலும் பெரிய வெற்றியா இருந்தாலும் சேர்ந்து கொண்டாடுவோம். புது வேலை, நல்ல மார்க், ஏதாவது சாதிச்சா அவங்களோட சந்தோஷம் நம் சந்தோஷத்தையும் அதிகமாக்கும். அவங்களோட பெருமை நமக்கு ஒரு அரவணைப்பா இருக்கும். அவங்க கண்ணுல நம்ம நல்ல விஷயங்களை பார்க்க முடியும். வாழ்க்கை எதிர்பாராத பிரச்சனைகளை கொண்டு வரும்போது அவங்க நமக்கு பக்கத்துல இருப்பாங்க. அழுறதுக்கு ஒரு தோள், கேட்க ஒரு காது, அசைக்க முடியாத ஒரு ஆதரவா இருப்பாங்க. நம்மள குறை சொல்ல மாட்டாங்க, பாடம் எடுக்க மாட்டாங்க, நம்ம வலியை புரிஞ்சுக்கிட்டு மன்னமா இருப்பாங்க. இந்த துணைதான் ஒரு பெரிய பலம். நாம் தனியா இல்லை, நம்மள புரிஞ்சுக்க இருக்காங்கன்னு ஞாபகப்படுத்துது. அது ஒரு ஆறுதல், ஒரு பாதுகாப்பு, ஒரு விலை மதிக்க முடியாத பரிசு. நாம சண்டை போடுவோம், வாக்குவாதம் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் போட்டி போடுவோம். கவனம் பொம்மைகள், கடைசி பீச்சா துண்டு எல்லாத்துக்கும். அதுதான் வழக்கம் சகோதரங்களுக்கு இடையில போட்டி. ஆனா அதுக்கு அடியில ஒரு மரியாதை இருக்கும். அவங்களோட பலத்தை பற்றி ஒரு மரியாதை, அவங்களோட திறமையை பார்த்து ஒரு பொறாமை. ஒருத்தர் ஒருத்தர் மேம்படுத்திக்க தூண்டுவோம். இரும்ப இரும்பாதான் சீராக்க முடியும். நாம் வளர வளர இந்த போட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஒரு ஆரோக்கியமான போட்டியா மாறும். ஒருத்தரோட சாதனைகளை கொண்டாடுவோம், தோல்வியில உற்சாகப்படுத்துவோம். ஒருத்தருக்கொருத்தர் தைரியம் சொல்லி முழு திறமையை அடைய வைப்போம். சில சமயங்கள்ல இந்த போட்டி ஒத்துழைப்பா மாறும். ஒரு பொதுவான இலக்கை அடைய சேர்ந்து பாடுபடுவோம். அப்போதான் புரியும், நாம் சேர்ந்து இருந்தா எதையும் சாதிக்க முடியும்னு. நமக்கு ஒரு வரலாறு இருக்கு. அது குழந்தை பருவ நினைவுகள், நமக்கு மட்டும் புரியிற ஜோக்ஸ், பகிர்ந்துக்கப்பட்ட அனுபவங்கள் எல்லாத்தையும் சேர்த்து உருவானது. அது தலைமுறை தலைமுறையா கடந்து வற்ற ஒரு அன்போட அடையாளம். குடும்பத்தோட போன சுற்றுலா, பண்டிகை கொண்டாட்டங்கள், அம்மா அப்பா சிரிச்ச சத்தம் எல்லாம் ஞாபகம் வரும். இந்த நினைவுகள் நம்மளை இணைக்குது. நாம யாரு, எங்க இருந்தோம்னு ஞாபகப்படுத்துது. இதையெல்லாம் வச்சுதான் நாம நம்ம வாழ்க்கைய உருவாக்குறோம். ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கதை பேசுவோம், கொஞ்சம் சூட்டி சொல்லுவோம், சிரிப்புக்காக நிறைய போய் சேர்ப்போம்.
இந்த கதைகள் வருஷக்கணக்கா சொல்லி வர்றதுனா குடும்பத்துல ஒரு கதையாவே ஆயிடும். அது நம்ம பிணைப்புக்கு ஒரு சான்று, நம்ம வாழ்க்கை எப்பவும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது என்பதற்கான ஒரு ஜாகப்படுத்தல். இந்த பகிர்ந்துக்கப்பட்ட வரலாறு நம்ம மதிப்புகளை, நம்பிக்கைகளை, நாம எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையும் கத்துக் கொடுக்குது. விசுவாசம், தைரியம், குடும்பத்தின் அழியாத சக்தி பற்றியும் கத்துக் கொடுக்குது. அது ஒரு பரிசு, ஒரு புதையல், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு பொறுப்பு. சகோதரங்க சகோதரிகள் தான் நம்ம முதல் நண்பர்கள், முதல் போட்டியாளர்கள், முதல் கண்ணாடிகள். நம்ம பலத்தையும் பலவீனத்தையும் காட்டி நாம யாருன்னு புரிஞ்சுக்க உதவுறாங்க. நம்ம எண்ணங்களை கேள்வி கேட்கிறாங்க, நம்ம தவறுகளை சுட்டி காட்டுறாங்க, நம்ம நடிப்பை எல்லாம் தாண்டி நாம எப்படி இருக்கோம்னு சொல்லுறாங்க. அது எப்பவும் சந்தோஷமா இருக்காது, ஆனா அது வர ரொம்ப அவசியம். இந்த மாதிரி உறவுகள் மூலமா அனுதாபம், கருணை, விட்டு கொடுத்து போறது எல்லாத்தையும் கத்துக்கிறோம். பிரச்சனைகளை சமாளிக்கவும், நமக்காக நிற்கவும், மன்னிக்கவும் கத்துக்கிறோம். நாம் இன்னும் நல்ல மனுஷங்களா மாறுறோம். சகோதரங் சகோதரிகள் தான் நம்ம குழந்தை பருவத்தை பாதுகாப்பா வைக்கிறாங்க. உலகம் நம்மளை மாத்துறதுக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோம்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம வேர்களை, மதிப்புகளை, சந்தோஷத்தை ஞாபகப்படுத்துறாங்க. வாழ்க்கை நம்மளை வெவ்வேறு திசைகளில் அழைத்து செல்லும். கனவுகளை தேடுவோம், குடும்பங்களை உருவாக்குவோம், நம்ம சொந்த வாழ்க்கையை வாழ்வோம். ஆனா சகோதரர்கள் சகோதரிகளுடனான பிணைப்பு எப்போதும் உடையாததாகவும் நிலையானதாகவும் இருக்கும். எவ்வளவு நா இடைவெளி இருந்தாலும் விட்டு போன இடத்திலிருந்தே தொடங்குவோம். வருடங்கள் பறந்து போகும். நாம மீண்டும் அந்த குழந்தைகளா மாறி சிரித்து கிண்டல் செய்து ரகசியங்களை பகிர்ந்து கொள்வோம். தூரம் பிணைப்பை குறைக்காது. ஒருவரையொருவர் சாதனைகளை கொண்டாடுவோம், கடினமான சூழ்நிலைகளில் ஆதரவளிப்போம். ஒரு போன் அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு பகிரப்பட்ட நினைவு, இவையே நம்மை இணைக்கும் நூல்கள். சகோதர சகோதரிகளுக்கு இடையேயான அன்பு தனித்துவானது. அது கடுமையானது, பாதுகாப்பானது, நிபந்தனையற்று. எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கும் உலகில் அது ஒரு நிலையான விஷயம். சில விஷயங்கள் ஒருபோதும் மாறாது என்பதை நினைவூட்டுது. சகோதர சகோதரி உறவுகள் சிக்கலானவை, குழப்பமானவை மற்றும் அழகானவை. அவை சிரிப்பு, கண்ணீர், போட்டி மற்றும் அன்பு ஆகியவற்றால் நெய்யப்பட்ட ஒரு வண்ணத்துணி. அவை நம்மை பற்றியும் உலகை பற்றியும் குடும்பத்தின் அழியாத சக்தியை பற்றியும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அவை நமக்கு சவால்களை வீசுகின்றன, நம்மை ஆதரிக்கின்றன, நாம் யாராக இருக்கிறோமோ அதுக்கு காரணமாயிருக்கின்றன. எனவே உலகெங்கிலும் உள்ள சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக. இந்த பிணைப்புகளை நாம் போற்றி பாதுகாப்போம், அவற்றின் சிக்கல்களை கொண்டாடுவோம் மற்றும் சகோதரத்துவத்தின் தனித்துவமான பரிசை மதிப்போம். ஏனெல்லா இறுதியில் இந்த உறவுகள் தான் நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன, நம் கதைகளை வரையறுக்கின்றன மற்றும் நம் இதயங்களை அன்பால் நிரப்புகின்றன.